Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, துஷ்ட சக்திகளிடமிருந்து விடுபட அனுமன் மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இருள் அதிகமாக சூழும் சமயத்தில் தான் துஷ்ட சக்திகளின் நடமாட்டமும் அதிகமாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். இருள் அதிகமாக சூழ்ந்திருக்கும் அமாவாசை தினத்திலுமே கெட்ட சக்திகளின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இந்த கெட்ட சக்திகளிடம் இருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டை எல்லாம் அமாவாசை திதி என்று செய்ய வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். இதன் அடிப்படையில் உங்களுடைய வீட்டில் ஏதேனும் துர்சக்திகளால் பிரச்சனைகள் இருந்தால், வீட்டில் இருப்பவர்கள் துர்சக்திகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வரும் அமாவாசை நாளில் ஹனுமனது இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுடைய துன்பங்கள் உங்களை விட்டு சீக்கிரமாக விலகும். வீட்டில் யாரேனும் கெட்ட சக்தியால் பாதிக்கப்பட்டு பிரம்மை பிடித்தது போல இருக்கிறார்கள் என்றாலுமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். அல்லது துஷ்ட சக்திகளின் ஆதிக்கத்தால் ரொம்பவும் ஆக்ரோஷமாக இருப்பவர்களை அடக்குவதற்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய தினம் அமாவாசை திதியோடு சூரிய கிரகணமும் வர இருக்கிறது. சனி பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. ஆக இந்த நாள் அதிசக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. நாளை சூரிய உதயத்திற்கு பிறகு முன்னோர்கள் வழிபாட்டை எல்லாம் முடித்துவிட்டு சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு அனுமனை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறகு பாதிக்கப்பட்டவர்களால் இந்த மந்திரத்தை படிக்க முடியும் என்றாலும் படிக்கலாம். அல்லது பாதிக்கப்பட்டவர்களை பூஜை அறையில் அமர வைத்துவிட்டு மற்றொருவர் இந்த மந்திரத்தை படித்து பாதிக்கப்பட்டவருடைய காதுகளில் இந்த மந்திரம் விழும்படி செய்யலாம். அனுமனை நினைத்து இந்த மந்திரத்தை அமாவாசை தினத்தன்று படித்தால் தீய சக்திகளிடமிருந்து விடுபடக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளவுதான். தீய சக்திகளை விரட்டி அடிக்கும் அனுமன் மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்திருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் ப்ருகும்ஹ சாரிணம் துஷ்ட கிரக விநாசய ஹனுமந்த முபாஸ்மகே. சனிக்கிழமை மாலை பூஜை அறையில் விளக்கேற்றி எவர் ஒருவர் இந்த மந்திரத்தை படிக்கிறார்களோ அவர்களுடைய உடம்பில் இருக்கும் கெட்ட சக்தியும் சரி, அவர்கள் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியும் சரி உடனடியாக வெளியேறும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளபடி இருக்கும் என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.